இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஐந்தாவது முறையாக சீனா நடத்திய ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் நடைபெற்றது. இருபத்து மூன்று நாடுகளின் தலைவர்கள் மற்றும் பத்து சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொண்ட இது எஸ்சிஓவின் வரலாற்றில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய உச்சி மாநாடு என்று கூறப்படுகிறது. முதல் நாளில் சீனாவின் ஜி ஜின்பிங் மற்றும் முதல் பெண்மணி பெங் லியுவான் கலந்து கொண்ட தலைவர்களுக்கு விருந்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து வழக்கமான பாரம்பரிய புகைப்படம் எடுக்கப்பட்டது. இதில் பிரதமர் மோடி முன்வரிசையில் ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் நின்றார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்து நடவடிக்கைக்கு பிறகு பிரதமர் மோடியும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீஃபும் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டது இதுவே முதல் முறையாகும். முன்வரிசையில் இருந்தாலும் இருவருக்கும் இடையே குறைந்தது எட்டு பேர் இருந்தனர். பிரதமர் மோடி, சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் Vladimir Putin ஆகியோர் கைகுலுக்கி மூவரும் இயல்பாக உரையாடுவதையும் அந்த நேரத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் மூவரையும் கடந்து செல்வதையும் வீடியோவில் பார்க்க முடிகிறது. எஸ்சிஓ உச்சி மாநாட்டின் போது அதிபர் புதின் மற்றும் அதிபர் ஜி ஜின்பிங்குடன் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தனது எக்ஸ் பக்கத்தில் புகைப்படத்துடன் பிரதமர் மோடி பதிவிட்டுள்ளார். இது மூன்று தலைவர்களுக்கும் இடையிலான ஆழமான நட்பு ஈடுபாட்டை எடுத்துக்காட்டுகிறது. முன்னதாக பாரம்பரிய புகைப்பட அமர்வுக்கு பிறகு பின்னால் இருந்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் திடீரென ரஷ்ய அதிபர் புதினுடன் கைகுலுக்குவதற்கு ஓடி வருவதையும் சீன அதிபர் அவரை கண்டும் காணாமல் தவிர்த்துவிட்டு நடப்பதையும் வீடியோவில் காண முடிகிறது. இது சர்வதேச தலைவர்கள் இருக்கும் மேடையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் ஓரம் கட்டப்பட்டதையே காட்டுகிறது. பரிதாபமாக கவனத்தை தேடும் பாகிஸ்தான் பிரதமரின் நடத்தையை பார்த்த நெட்டிசன்கள் சமூக ஊடகங்களில் அவரை கடுமையாக ட்ரோல் செய்து வருகின்றனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் தனது ஹெட்போன்களை கையில் வைத்துக் கொண்டு என்ன செய்வது, எப்படி பயன்படுத்துவது என தெரியாமல் சிரமப்பட்டதையும் எதிரில் இருந்த ரஷ்ய அதிபர் புதின் இதை பார்த்து சிரிப்பதையும் உலகம் பார்த்திருக்கிறது. துருக்கி அதிபர் எர்டோகன், மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு உட்பட பல வெளிநாட்டு தலைவர்களை தனித்தனியாக சந்தித்து பேசிய பிரதமர் மோடி பாகிஸ்தான் பிரதமரை சந்திக்கவில்லை. பயங்கரவாதம் நிறுத்தப்படும் வரை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை இல்லை என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியாக இருப்பதால் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்திய சீன உறவுகளை மறுகட்டமைக்கும் நோக்கில் இரு நாட்டு தலைவர்களும் விரிவான ஆலோசனையில் ஈடுபட்டனர். எல்லை தாண்டிய பயங்கரவாத அச்சுறுத்தலால் இரு நாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இச்சவாலுக்கு தீர்வு காண்பது அவசியம் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அழிப்பதில் சீன தரப்பிடம் இருந்தும் நல்ல புரிதலும் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்றதாக மத்திய வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பிரகடனத்தில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொடூரமாக கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துள்ள நிலையில் பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவர்கள், ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த உச்சி மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, பயங்கரவாதம் தொடர்பான பிரச்சினையில் எந்த வகையான இரட்டை நிலைப்பாட்டையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.